பாலியல் வழக்கில் சிக்கியிருக்கும் பிரஜ்வலை கைது செய்க என்று சிபிஐக்கு கர்நாடக எஸ்ஐடி கடிதம் எழுதியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், விவரங்கள்.
பாலியல் பலாத்கார வழக்கில் சிக்கியுள்ள ஹாசன் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரஜ்வல் ரேவண்ணா தற்பொழுது ஜெர்மனி நாட்டில் தலைமறைவாக உள்ளார். அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அதற்காக மத்திய சிபிஐ அதிகாரிகள் ப்ளூ கார்னர் நோட்டீஸ், அதாவது பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக ப்ளூ கார்னர் நோட்டீஸை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கர்நாடக சிஐடி அதிகாரிகள் தற்பொழுது சிபிஐ அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். பிரஜ்வல் ரேவண்ணா மற்றும் அவரது தந்தை ரேவண்ணா ஆகியோருக்கு எதிராக தற்பொழுது வரை மூன்று முக்கியமான பாலியல் பலாத்கார வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இதில் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கு செக்ஷன் முன்னூத்தி எழுபத்தி ஆறு இந்திய தண்டனை சட்டத்தின்படி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவருக்கு அவரை கைது செய்ய மத்திய அரசு உடனடியாக உதவி செய்ய வேண்டும் என்று கர்நாடக அரசு ஏற்கனவே லுக் அவுட் நோட்டீஸை வழங்கியது. அதன் பிறகு இதுவரை மத்திய அரசிடம் இருந்து எந்த ஒரு உதவியும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று தொடர்ச்சியாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்து வந்தார். இதன் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக தற்பொழுது கர்நாடக சிஐடி அதிகாரிகள் சிபிஐ அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இந்த கடிதத்தில் உடனடியாக பிரஜ்வல் ரேவண்ணாவை கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்ய வேண்டும் என்றால் சிபிஐ அதிகாரிகள் அவருக்கு எதிராக ப்ளூ கார்னர் நோட்டீஸ் வழங்க வேண்டும், உடனடியாக அதை வழங்க வேண்டும் என்று இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்நாடக அரசின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக சிபிஐ அதிகாரிகள் ப்ளூ கார்னர் நோட்டீஸ் வழங்கினால் அதன் தொடர்ச்சியாக கர்நாடக எஸ்ஐடி அதிகாரிகளால் சிறப்பு புலனாய்வு குழுவினர் ஜெர்மனி நாட்டுக்கு சென்று ரேவண்ணாவை கைது செய்ய முடியும். ஆனால் ப்ளூ கார்னர் நோட்டீஸ் வழங்கப்படாமல் இந்த கைது என்பது தற்பொழுது சாத்தியமற்றது. அதற்காகத்தான் தற்பொழுது இந்த கடிதத்தை கர்நாடக சிஐடி அதிகாரிகள் தற்பொழுது சிபிஐ அதிகாரிகளுக்கு எழுதியிருக்கிறார்கள்.
செந்தில்நாதன், தற்போது இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றன. இப்படி ஒரு புகாரில் சிக்கியிருக்கும் நபரை வேண்டுமென்றே ஒன்றிய அரசு பாதுகாத்து வருது வருகிறது, தப்பிச் செல்ல உதவி இருக்கிறது போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் நிலையில் ஒன்றிய அரசு இது தரப்பாக என்ன விளக்கத்தை அளித்திருக்கிறது?
அதாவது பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த விவகாரத்தில் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை முதல் நாளிலிருந்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் அதற்கு பதிலடியாக கர்நாடக மாநிலத்தின் முதல்வர் சித்தராமையா பல குற்றச்சாட்டுகளை மத்திய அரசுக்கு எதிராக முன்வைத்திருக்கிறார். அதாவது கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கர்நாடக மாநிலத்தில் தேர்தல் நிறைவு பெற்றது. அது முடிந்தவுடன் அடுத்த நாளே பிரஜ்வல் ரேவண்ணா ஏற்கனவே ஜெர்மனி நாட்டிற்கு சென்று விட்டார். அதற்கு முன்பாகவே இந்த விவகாரம் தொடர்பாக இந்த சிஐடி சிடி இந்த வீடியோக்கள் பிரஜ்வல் ரேவண்ணாவின் வீடியோக்கள் உள்ளது தொடர்பாக பாஜகவின் கட்சி தலைமைக்கு தெளிவாக தெரியும் என்ற பல ஆதாரங்களை சித்தராமையா வெளியிட்டார். அதை தெரிந்தும் அவருக்கு போட்டியிட இந்த கூட்டணியில் இடமளிக்கப்பட்டிருக்கிறது. அது தெரிந்தும் பிரஜ்வனா பிரஜ்வல் ரேவண்ணா மீது வழக்கு பதிவு செய்யப்பட இருக்கிறது என்பது தெரிந்தும் அவருக்கு மத்திய அரசு எந்தவித தடையும் இன்றி விசா கொடுத்து அவரை ஜெர்மனி நாட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை தான் கர்நாடக முதல்வர் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார். தற்பொழுது வரை இந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் கர்நாடக அரசு எந்த நடவடிக்கை எடுக்கவும் அவர்களுக்கு நாங்கள் வந்து அதாவது ஃப்ரீ ஹேண்ட், எந்தவித தடையும் இல்லாமல் அவர்கள் விசாரணை நடத்த நாங்கள் அனுமதி வழங்கியிருக்கிறோம் என்று மத்திய அரசு தெரிவித்து வருவதாக அவர்கள் தெரிவித்தாலும் தற்பொழுது வரை இந்த அவரை கைது செய்வதற்கு தேவையான ஒத்துழைப்பு மத்திய அரசு வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டை தான் கர்நாடக அரசு முன்வைத்து வருகிறது. இதில் ஒரு அங்கமாக தான் ஏற்கனவே லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கிய பிறகும் தற்பொழுது வரை மத்திய அரசு இதில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது ப்ளூ கார்னர் நோட்டீஸ் வழங்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை கர்நாடக அரசு சார்பில் தற்பொழுது மத்திய அரசுக்கு வைத்திருக்கிறார்கள். ப்ளூ கார்னர் நோட்டீஸை மத்திய அரசு உடனடியாக வழங்கிவிட்டால் எஸ்ஐடி அதிகாரிகள் இங்கிருந்து ஜெர்மனி நாட்டுக்கு சென்று ரேவண்ணாவை கைது செய்யும் நடவடிக்கையில் உடனடியாக ஈடுபடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செந்தில்நாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.